அனைவருக்கும் வணக்கம். TNPSC group two A ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாடத்திட்டத்தை பார்ப்போம். அலகு ஒன்று பார்த்தீங்கன்னா நவீன தமிழ்நாட்டின் வரலாறு, தமிழ் சமூகம், பண்பாடும் தொன்மையும். அதில் பார்த்தீங்கன்னா முப்பது வினாக்கள் வந்து கேட்கப்படுவதாக சொல்லியிருக்காங்க. பாடத்திட்டங்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஐரோப்பியர் வருகையில் போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள். அதே போல் ஆங்கிலேய பிரெஞ்சு ஆதிக்க போட்டி, ஆங்கிலேய மைசூர் போர், ஆங்கிலேய மராத்திய போர். ஸோ அதே போல் பாளையக்காரர்களுடைய கிளர்ச்சி, வேலூர் கலகம், இதெல்லாம் வந்து நமக்கு பாடத்திட்டத்தாங்களா இந்த ஐரோப்பியர் வருகையில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதே போல் பதினெட்டாம் மற்றும் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்தங்களை பார்த்திங்கன்னா நமக்கு பாடத்திட்டம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கிறிஸ்தவ சமய இயக்கங்கள், அதே போல் பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம், பிரம்மஞான சபை, ராமகிருஷ்ண மிஷன் ஆகிய தலைப்பில் நமக்கு கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் ஆங்கில கிழக்கிந்திய ஆட்சியில் சீர்திருத்தங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் கேட்கப்படுவதாக சொல்லியிருக்காங்க. அதே போல் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டத்தின் எழுச்சி, அதில் வந்து என்னென்ன கேள்விகள் வரப்போகுது அப்படின்னா சென்னை வாசிகள் சங்கம், மெட்ராஸ் மகாஜன சபா, இந்திய தேசிய இயக்கம், சுதேசி இயக்கம், தமிழ்நாட்டில் மிதவாதிகளை பற்றியும் தீவிரவாதி பற்றியும் கேள்வி கேட்கப்படுவதாக சொல்லியிருக்காங்க. அதே போல் தன்னாட்சி இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், சட்டமறுப்பு இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தமிழ்நாடை பற்றி தான் கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக தமிழ்நாடு சார்ந்த கொஸ்டின்ஸ் தான் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதே போல் பண்டைய தமிழ் சமூகம், தொல்லியல் அகழ்வாராய்ச்சி அதனுடைய ஆதாரங்களும், அது பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர், கீழடி இதில் வந்து கேள்விகள் கேட்கப்படுவதாக அவங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் சங்க இலக்கியத்தில் பாருங்கள், சங்ககாலம் பற்றி நமக்கு கேள்வி கேட்கப்படுவதாக சொல்லியிருக்காங்க. அது சங்க இலக்கியத்தையும் சங்க காலத்தையும் பற்றி நம்ம படிச்சே ஆகணும். அதே போல் திருக்குறள் வந்து நம்ம ஆறுலேருந்து டென்த்து புக்கு வரைக்கும் படித்தாலே போதுமானது, அது ப்ரிலிம்ஸ்க்கு. ஆனால் முதன்மை தேர்வுக்கு வந்து மாறுபட்டு தான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா பாடத்திட்டத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது மனித நேயத்திற்கும் வாழ்க்கை முறைக்கும் திருக்குறளில் உள்ள தத்துவ சிந்தனைகள் என்ன, அதே போல் மானுட மேன்மைக்கான திருக்குறளின் கருத்துக்கள் என்ன, அதே போல் திருக்குறள் காட்டும் வாழ்க்கை நெறியை பற்றி கேட்பது, அதே போல் சமூக நெறியை பற்றி கேட்பது, மேலாண்மை சிந்தனைகள் உள்ளிட்ட பொது கோட்பாடுகள் வந்து உள்ள உள்ளடக்கியதாக இந்த வினாக்கள் இருக்கும். அதே போல் விடுதலை போராட்டத்தில் வந்து தமிழர்களுடைய பங்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அதில் வந்து யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பர்டிகுலராக நமக்கு மென்ஷன் பண்ணி தரல. ஆனால் நமக்கு வந்து இந்த சில பாடத்திட்டத்தை பார்த்தாவே நமக்கு தெரிஞ்சிடும். அதில் இலக்கியவாதிகள், ஊடகவியலாளர்கள், பெண்ணுரிமை செயல்பாட்டாளர்கள், போராட்டங்களின் வகைகள், அதே போல் புரட்சி பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கேள்விகள் வந்து கேட்கப்படுவதாக சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா யாரை வேணுமாலும் கேள்வி கேட்கலாம். பர்டிகுலராக பாரதியார், Bharathidasan, தந்தை பெரியார், இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து வெளிப்படையாக வந்து பாடத்திட்டத்தை தரல. அதனால் நமக்கு தெரிந்த நபர்களும் கேள்வி கேட்கலாம், தெரியாத நபர்கள் வந்து கேள்விகள் வரலாம். அதே போல் பத்தொன்பது மற்றும் இருபதாம் நூற்றாண்டுகளில் வந்து சமூக அரசியல் இயக்கங்கள் கேட்டிருக்காங்க. அதில் கண்டிப்பாக வந்து கேள்விகள் அதிகமாக ஏற்படக்கூடியது என்னென்னா நீதி கட்சி எதிர்பார்க்கலாம், பகுத்தறிவின் வளர்ச்சி எதிர்பார்க்கலாம், சுயமரியாதை இயக்கம் எதிர்பார்க்கலாம், திராவிட இயக்கம் எதிர்பார்க்கலாம், அதே போல் தனித்தமிழ் இயக்கத்தையும் எதிர்பார்க்கலாம். அதே போல் தமிழ் சமூக சீர்திருத்த ஆளுமைகள் பற்றி பார்த்திங்கன்னா தந்தை பெரியாரையும் அதே போல் நேரடியாக அறிஞர் அண்ணாவையும் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, உள்ளிட்ட அறிஞர்களும் கொடுத்துருக்காங்க. அதனால் தெளிவாக வந்து நம்ம வந்து யூனிட் ஒன்னுக்கு நவீன தமிழ்நாட்டின் வரலாறு மற்றும் சமூகம் சார்ந்த பண்பாடும் தொன்மையும் பற்றி கண்டிப்பாக நூறு முப்பது நூறு வினாக்களுக்கு முப்பது மதிப்பெண்கள் கேட்கப்படுவதாக சொல்லியிருக்காங்க. கட்டாயம் நிச்சயமாக இந்த பகுதியிலிருந்து நம்ம கேள்வி கேட்கலாம். ஸோ இந்த பகுதிக்கு எந்தெந்த பாடப்புத்தகத்தை படிக்கலாம் அப்படின்னா பள்ளி பாடப்புத்தகத்தின் அடிப்படையில் படிக்க விரும்புவோர் எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, அதே போல் நமக்கு வந்து பதினோராம் வகுப்பும் படிக்கணும், பன்னிரெண்டாம் வகுப்பும் படிக்கணும், ஒன்பதாம் வகுப்பும் படிக்கணும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு அதிக அளவில் கேள்விகள் கேட்கப்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதே போல் இந்த சங்க இலக்கியம் சங்ககாலம்னு வரும்போது ஆறாவது புத்தகத்தையும் தெளிவாக படித்திருக்க வேண்டும். சரிங்களா? அப்போ ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை இந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் படித்திருந்தாலே போதுமானது. நிச்சயமாக வந்து நமக்கு முப்பது மதிப்பெண்கள் கிடைக்கும். சரிங்களா?